கொடைக்கானலில் நண்பர்களுடன் சேர்ந்து அஞ்சு வீடு அருவியில் குளிக்கச் சென்ற மருத்துவக் கல்லூரி மாணவர் தண்ணீரில் மூழ்கி மாயமான நிலையில் அவரை தேடும் பணி இரண்டாவது நாளாக நடைபெற்று வருகிறது. இது குறித்தான கூடுதல் விவரங்களை வழங்கவிருக்கிறார் செய்தியாளர் அரவிந்த். அரவிந்த், இது குறித்தான கூடுதல் விவரங்களை வழங்கலாம்.
திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் வில்பட்டி ஊராட்சிக்குட்பட்ட பேத்துப்பாறை கிராமம் அமைந்துள்ளது. இந்த கிராமம் அருகில் இயற்கை கொஞ்சம் விதமாக அஞ்சு வீடு அருவி அமைந்துள்ளது. இந்த அருவியானது ஆழமான பள்ளத்தாக்கவும் சுழல் உள்ள அருவியாக அமைந்திருப்பதாக இப்போதைய கிராம மக்கள் தெரிவிக்கின்றனர். இதனையடுத்து இந்த அருவிக்கு வரும் சுற்றுலா பயணிகள் அருவியின் மேற்பகுதியிலிருந்து அருவியின் தண்ணீர் கொட்டும் அழகினை பார்க்காமல் பாறை சரிவான பகுதியில் நடந்து சென்று அருவி அருகே சென்று பார்ப்பதை சில சுற்றுலா பயணிகள் வாடிக்கையாக வைத்துள்ளனர். மேலும் அருகே சென்று பார்ப்பவர்களில் சிலர் உயிரிழந்த சம்பவம் நடைபெற்றுள்ளது. இந்நிலையில் கோவையிலிருந்து பள்ளி நண்பர்கள் பதினோரு நபர்கள் ஒன்றாக இணைந்து கொடைக்கானலுக்கு சுற்றுலாவிற்காக நேற்று வந்துள்ளனர். இதனையடுத்து இந்த ஐந்து வீடு அருவிக்கு பதினோரு சுற்றுலா பயணிகளும் சென்றுள்ளனர். மேலும் மலைப்பகுதியில் மழையின் காரணமாக அருவியில் சில தினங்களாக நீர்வரத்து அதிகரித்து காணப்படும் நிலையில் அருவிக்கு அருகில் சென்று பார்ப்பதற்காக பாறையின் சரிவான பகுதியில் நடந்து சென்று அருவியில் குளிக்க சென்றுள்ளனர். அப்போது பொள்ளாச்சியைச் சேர்ந்த நான்காம் ஆண்டு பயின்று வரும் மருத்துவக் கல்லூரி மாணவர் நந்தகுமார் நீச்சல் தெரியும் என கூறி அருவியின் உட்பகுதி சென்று உடன் வந்த நண்பர்கள் கூறும் நிலையில் தண்ணீருக்குள் சென்று சிறிது நிமிடத்திலே காப்பாற்றுங்கள் என கூறி கையிலை நீட்டி அலறிய அலறியபடி தண்ணீருக்குள் மாணவன் சென்று மாயமானதாக சொல்லப்படுகிறது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.